பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த T20 போட்டி 2024 நாம் கணிச்சது மொத்தத்தில் 90% வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். 8 அணிகள் 32 மேட்சஸ் ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய TNPL போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது தொடர்பாக நாம் பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
TNPL 21வது போட்டி திருச்சிக்கும் chennaiக்கும் இடையிலான போட்டி. 2, 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த அணிகள் மோதுது. அதனால் ஆட்டத்தில் பரபரப்பு இருக்கும். இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருந்தாலும் திருச்சி கிராண்ட் சோலா அணி வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. திருச்சியுடைய அதிபதி சேய் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் அந்த அணிக்கு சங்கடம். சேப்பாக் சூப்பர் கில்லிஸுடைய அதிபதி புகர் வந்து நட்பு பலத்தில் இருக்கிறது அந்த அணிக்கு கூடுதல் பலம். chennaiயை நோக்கி சேய் வருவது அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துறதுக்கு அமைப்பு. ஆனால் திருச்சியை நோக்கி மந்தன் வருவது கொஞ்சம் மந்தம் போராட்டமாக இருக்கும். அதாவது சேப்பாக் சூப்பர் கில்லிஸுடைய லாபஸ்தானத்தில் ஒரு நீச்ச கிரகம் மால் இருப்பதும் கவிப்பு இருப்பதும் சேப்பாக் சூப்பர் கில்லீஸுக்கு ஒரு சற்று பின்னடைவை காட்டுகிறது. இந்த திருச்சி கிராண்ட் சோலாவை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்தமாக பொறுமையாக இருந்தாலும் கூட அவங்களுக்கும் வெற்றி ஸ்தானத்தில் பாம்பு இருக்கிறது. ஆனால் எதிர்பார்க்க முடியாத ஒரு ஆட்டத்தில் இது பண்ணுவாங்கன்னு காமிக்குது. ஆனால் அவங்களுடைய லாபாதிபதியே போய் நீச்சமாகிறதும் கவிப்பு ஸ்தானத்தில் இருக்கிறதும் கொஞ்சம் வெற்றிக்கு 2 பேரும் பக்கத்தில் வருவாங்க அப்படிங்கிறத காட்டுது. இதில் கடைசியாக chennai அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டாயிடுங்கிறத தான் நான் சொல்ல வர்றேன். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து.